RSS உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் பல்வேறு சதி முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றன. திருப்பரங்குன்றம் அதிலே ஒரு சான்று. திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் நீண்ட பல ஆண்டுகளாக ஒற்றுமையோடு சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் சங் பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் வேண்டுமென்றே இல்லாத ஒரு பிரச்சனையை கூர்த்தீட்டி மதுரையிலே மதத்தின் பெயரால் வன்முறைக்கு வித்திடுகிறார்கள். இதற்கு நீதித்துறையை சார்ந்தவர்களும் துணை போகிறார்கள் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக நீதிபதி GR Swaminathan அவர்களின் இந்த நிலைப்பாடு அல்லது அவர் வழங்கியிருக்கிற தீர்ப்பு, அவருடைய அணுகுமுறை மிகுந்த கவலை அளிக்கிறது. அவரை அந்த பதவியிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும், தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று 108 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய எதிர்க்கட்சிகளை சார்ந்த நாங்கள் இம்பீச்மெண்ட் என்கிற தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று மக்களவைத் தலைவரிடத்திலே வழங்கியிருக்கிறோம். உடனடியாக சங் பரிவார் கருத்துக்களை ஆதரிக்கக்கூடிய ஓய்வு பெற்ற பல நீதிபதிகள் GR Swaminathan அவர்களுக்கு ஆதரவாக களமிறங்கியிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் மீது செருப்பு வீசிய போது குறைந்தபட்ச கண்டனத்தை கூட வெளிப்படுத்தாத அவர்கள் இப்போது GR சுவாமிநாதனுக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட முன்வந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு சங் பரிவார்கள் இங்கே கைகோர்த்து நிற்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. தமிழ்நாட்டில் அதற்கு ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் இடமளிக்க மாட்டார்கள். சங் பரிவார்களுக்கு துணை போகிற கும்பலையும் BJP RSS ஆகிய அமைப்புகளையும் தமிழ்நாட்டு மக்கள் அம்பலப்படுத்துவார்கள், விரட்டி அடிப்பார்கள். அதற்கு இந்த தேர்தல் ஒரு வாய்ப்பாக அமையும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன்.
சார், அதிமுக 54 சீட்டு கேக்குது பாஜக, அதை பத்தி 54 சீட்டு வேணும்னு கேட்டிருக்காங்களா?
அது அவருடைய கூட்டணி பிரச்சனை, அதிலே நான் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
ஆனா விருப்ப மனு வந்து எல்லா கட்சியிலையும் வாங்குறாங்க. விசிகே சார்பில் எப்ப வாங்க போறீங்க விருப்ப மனு?
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இவ்வளவு முன்னதாகவே விருப்ப மனு வாங்க வேண்டிய அளவுக்கான ஒரு அவசரம் எதுவும் இல்லை. நாங்கள் திமுக கூட்டணியில் அதற்கென்று உரிய நேரத்தில் பேச்சுவார்த்தை நடத்துவோம். பேச்சுவார்த்தையின் போது உறுதி செய்யப்படக்கூடிய தொகுதிகளை கருத்தில் கொண்டு, கணக்கில் கொண்டு விருப்ப மனுக்களை பெறுவோம்.
இப்ப பாமக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி டிசம்பர் 17ஆம் தேதி வந்து அனைத்து கட்சியும் போராட்டத்துக்கு அழைப்பு கொடுத்து வராங்க. விசிகாவுக்கு பாமக சார்பில் அழைப்பு கொடுத்தா ஏற்பீங்களா? அதை
எந்த பாமக அழைப்பு விடுக்கிறது என்று தெரியவில்லை.
அன்புமணி தலைமையிலான பாமக அழைப்பு கொடுத்திருக்காங்க. எல்லா கட்சியினரும் சந்திச்சு வராங்க. விசிகாவுக்கு போராட்டத்துல கலந்துக்க அழைப்பு விடுத்தால் கலந்து கொள்வீங்களா?
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்கிற கருத்திலே எங்களுக்கு உடன்பாடு உண்டு. அதை நாங்கள் பல முறை வலியுறுத்தி இருக்கிறோம். இந்திய ஒன்றிய அரசு தான் அதை மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அது அரசமைப்பு சட்டப்பூர்வமான ஒரு கணக்கெடுப்பாக அமையும். ஆகவேதான் நாங்கள்
பேட்டி முடிஞ்சிருக்கு.
இந்த கருத்தை இந்திய ஒன்றிய அரசுக்கு வலியுறுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கிறோம். பாமகவின் ஒரு பிரிவு இந்த கருத்தை முன்வைத்து தற்போது அனைத்து கட்சி தலைவர்களுக்கு கடிதம் அனுப்பி வருவதாக தகவல்கள் கூறுகின்றன. இரண்டு தரப்பாரும் ஒரே கருத்தை வலியுறுத்துகிறார்கள். ஆனால் தேர்தல் நெருங்கி வருகிற நேரத்தில் இதை தேர்தலுக்கான ஒரு அரசியலாக அவர்கள் முன்னெடுப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்திய ஒன்றிய அரசுக்கு இந்த கோரிக்கையை வலியுறுத்த அவர்கள் ஏன் தயாராக இல்லை என்பது தெரியவில்லை. மாநில அரசுகள் எடுத்தால் அது வெறும் சர்வே, இந்திய ஒன்றிய அரசு எடுத்தால் அது சென்சஸ். ஆகவேதான் இந்திய ஒன்றிய அரசு அதை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
அழைப்பு விடுத்தால் ஏற்பீர்களா?
அதுதான் இது இப்ப தேர்தல் அரசியலுக்காக செய்கிறார்கள். எனவே அதில் நாங்கள் இப்போதைக்கு கருத்து சொல்ல ஒன்றுமில்லை.